எனவே இன்றைய தினம் ஆனந்தமான ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தகவல். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான விஷயங்களை நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை பார்ப்பது ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் இன்றைய தினம் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இன்றைய தினம் தொடருங்க. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வந்து அமர்ந்துள்ளார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் அமைந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நான் இந்த வீடியோல சொல்றேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. அப்போதான் எல்லா விஷயங்களையும் நீங்க முக்கியமான சில விஷயங்களை தவறிடாம அதை கேட்டுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் ரொம்ப நாளா வராத பழைய பாக்கிகள் உங்களது வியாபாரத்துல வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பழைய பாக்கிகளை வசூல் செய்ய இன்றைய தினம் உகந்த நாளுங்க. எனவே ஒரு லிஸ்ட்டை போட்டு யார் யார் பணம் தரணுமோ உங்க பிசினஸ்ல இருந்து அல்லது உங்க பர்சனல் வாழ்க்கையிலிருந்து யாராவது பணம் தரணும் அப்படின்னா உங்ககிட்ட ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய பண வரவுகளை கூட பழைய பாக்கிகளை கூட இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்ய முடியும் என்பதனால எல்லா விதமான பாக்கிகளையும் வசூல் செய்ய இன்றைய தினம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது வீட்டிற்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையும். நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகமும், நீங்கள் வர வேண்டிய பணம் உங்களுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இது வரைக்கும் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு குறைந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் ஒற்றுமையான சகோதர உணர்வுகள் சகோதர உணர்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கணும் அப்படின்னா விளையாட்டுல நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல நன்மைகள் தருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் போதுமான அளவுக்கு இருந்தாலும் உங்க கையில பணம் தங்குமான்னு கேட்டீங்கன்னா அதுல கொஞ்சம் டவுட் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சேவிங்ஸ்ல கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனால் வரவு செலவுகள் சரியாக இருக்கிறதுனால பொருளாதாரத்துல டைட் இன்னைக்கு ஆகாதுங்க. பொருளாதார நெருக்கடி ஏற்படாது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களது வீட்டில் அமைதி மற்றும் வளம் பெருகுங்க. இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் ஆனந்தமாக அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக சிக்கல் இல்லாத அளவுக்கு சிறப்பாக அமையுங்க. அப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சிறப்பாக கையாண்டு தெளிவான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பெரும்பாலான நேரத்தை நீங்கள் வீட்டில் வந்து தூங்குறதுக்காக செலவிடலாம். அதனால உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. ஆனா மாலை நேரத்துல நீங்க உங்க விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு வரலாம். அந்த அளவுக்கு நீங்க ஏதாவது காரியங்களை வந்து மிஸ் பண்ணாம இன்னைக்கு நீங்க உங்களது ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா காரியத்தையும் நீங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஓய்வை எடுத்துக்கிறது அவசியம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் ஏதாவது சிக்கல்கள் அல்லது மனஸ்தாபங்கள் இருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களது வாழ்க்கை துணையை ஆசீர்வதிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இதனால் இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. திருமண வாழ்வு இதுவரை இல்லாத அளவுக்கு மேலும் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ இப்போவே நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நான்காம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. நாலாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினம் நீங்கள் பிரவுன் கலரையே அல்லது கிரே கலரை ரெண்டு கலரையும் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு ஹெல்த் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. எனவே உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பழைய பாக்கியில் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதுல முயற்சி பண்ணுங்க. கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எதிர்பார்த்த முடிவுகள் உங்களுக்கு இப்பவே கிடைக்கலனாலும் கொஞ்சம் லேட்டாவது கிடைக்கும். எனவே உங்களுக்கு ரிசல்ட் நல்லபடியாக கிடைக்கும். எனவே உங்களது புதிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் செயல்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து உற்சாகம் பெருகக்கூடிய வகையில் நண்பர்கள் மற்றும் உங்கள் உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வார்கள். உடன் பிறந்தவர்கள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஒரு விதமான டல்னஸ், ஒரு விதமான சோர்வு இன்னைக்கு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். மீண்டும் நீங்கள் சுறுசுறுப்பாக மீண்டு வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. விவசாயம் தொடர்பான பணிகளில் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் போதுமான அளவுக்கு ஓய்வு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முக்கியமான வேலைகளை தவறவிட வேண்டாம். எல்லா வேலையும் முடித்துவிட்டு நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வு நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான ஓய்வு நேரம் உங்களுக்கு கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒன் மில்லியன் லைக் இந்த வீடியோக்கு வரணும்னு எதிர்பார்க்குறேன். மேலும் நமது சேனல் பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது சேனலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லும்போது அது எங்களுக்கு இன்னும் வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின சனிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது மீனக்குடி ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் என்கரேஜாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.